சிவாய நம. ஜோதிசேத்திரம் காசி நைனா, கடப்பா ஜில்லா, ஆந்திர பிரதேசம். நாம் எத்தனையோ கோயில்களுக்கும் எத்தனையோ ஊர்களுக்கும் செல்கின்றோம். அவ்வாறு செல்லும்போது அந்த ஊரினுடைய சிறப்பும் அந்த கோயிலின் சிறப்பும் அறிந்து கொண்டு சென்று பார்த்தால் மிக அருமையாக இருக்கும். எதையும் ஒன்று உணர்ந்தால்தான் அதை நம்மால் ரசிக்க முடியும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த காசி நைனா ரெட்டியை பற்றி நான் பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த ஐயனுக்கு ஆத்ம கோடி நமஸ்காரம். நல்லமல்லா காட்டில் காசி நைனா சமாதி உள்ளது. அந்த சமாதி இடத்திற்கு சென்றால் நாம் சுவாசிக்கும் சப்தம் கேட்கும் அத்தகைய அற்புதமான இடம். காசி நைனா சமாதி நெல்லூர் ஜில்லாவில் நல்லமல்லா காட்டில் உள்ளது. அவரை நரசிம்ம சாமி அவதாரம் என்றும் கூறுவார்கள். போத்தலூர் வீரபிரம்மா மறு அவதாரமும் என்று கூறப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் ஒரு முறை போரலூரிலிருந்து கித்தலூருக்கு செல்வதற்கு பஸ்ஸில் ஏறிய போது பஸ்ஸில் அவரிடம் டிக்கெட் வாங்க காசு இல்லை. அப்போது கண்டக்டர் அவரை இறக்கி விடுகின்றார். எங்கே என்றால் போரலூரில் இறக்கி விடுகின்றார். அந்த பஸ் கித்தலூருக்கு சென்றபோது அந்த பஸ்ஸுக்கு முன்னே அவர் இருப்பதைக் கண்டு அந்த கண்டக்டர் ஆச்சரியப்படுகின்றார். அந்த வழியில் செல்ல எந்த வண்டியும் கிடையாது, ஒரே வண்டி, அது பஸ் மட்டும்தான் செல்லும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வந்தார் என்று ஆச்சரியப்பட்ட போது அங்கிருந்தவர்களெல்லாம் அவர் காற்றில் பறந்து செல்லும் தன்மை வாய்ந்தவர், அவர் காற்றில் பறந்து செல்லும் தன்மை வாய்ந்தவர், வாயு வேகத்திலும் செல்லும் தன்மை வாய்ந்தவர் என்று அவர்கள் கூறுவதை கேட்டு ஆச்சரியப்பட்டார். அதாவது பிள்ளை இல்லாதவர்களுக்கும் அவர் வாஸ் ஆசீர்வாதம் செய்தால் அவர்களுக்கு பிள்ளை பிறக்கும். அவர் கையிலிருந்து ஒரு ரூபாய் மற்றவர்கள் கொடுத்தால் அவர்கள் பெரிய கோட்டீஸ்வரர் ஆகிவிடுவார்கள். அது மாதிரி அவரிடம் வாங்கி பல பேர் அவ்வூரில் பெரிய கோட்டீஸ்வரராக இருக்கிறார்கள். அவருடைய உயிர் வந்து புற்றுக்குள் மறைத்து வைத்து விட்டு அவர் தியானத்தில் ஈடுபடுவார். அவர் வந்து உணவு உண்ணும்போது யாராவது உணவு பசிக்கிறது என்று கேட்டால் அவர் உண்ணும் உணவை அடுத்தவருக்கு கொடுத்து விடுவார். அவர் அவர் அவ்வாறு செய்வதைக் கண்ட அன்னபூரணி அம்மா அவர் எதிரில் காட்சி கொடுத்து, நீ எங்கெல்லாம் இருக்கின்றாயோ அங்கெல்லாம் நான் இருப்பேன், நான் இருக்கும் இடத்தில் அன்னத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் என்று வாக்கு கொடுக்கின்றார். அவர் வாக்கு கொடுத்த மறு நிமிடமே விக்கிரமாக மாறி அவர் கைக்கு கிடைக்கிறது. அவரே அன்னபூர்ணா தேவிக்கு பிரதட்சம் செய்கிறார். அன்னபூர்ணா தேவி ஐக்கியமான இடத்தில் எப்பொழுதும் அன்னத்திற்கு குறைவில்லாமல் இருந்தது. அன்னபூரணி அம்மாவிற்கு நேரடியாக கொடிமரம் வைக்கும் நேரத்தில் நான் ஜீவசமாதி ஆவேன் என்று ஐயா கூறுகின்றார். அந்த கொடிமரம் வைக்கும்போது எப்படி வைத்தாலும் அந்த கொடிமரம் வைக்க முடியவில்லை. ஜெய் நரசிம்மா என்று கூறிய போது அந்த கொடிமரம் நின்ற நேரத்தில் அவருடைய உயிர் பிரிகிறது. அந்த உயிர் பிரியும் நேரத்திலும் அவருடைய உடல் சூடாகவே இருந்தது. அவர் இறக்கவில்லை, அவர் உயிர் பிரியவில்லை, அவர் உயிருடன் இருக்கின்றார் என்றுதான் அவருடைய பக்தர்கள் எல்லாம் நம்பினர். அவர் உயிர் பிறந்த அரை மணி நேரத்தில் மாடும் கன்றுக்குட்டியும் அவரை சுற்றி வலம் வந்து அவர்கள் உயிரையும் விட்டுவிடுகின்றன. அவர்கள் நினைவாகவும் அங்கு அவர்களுக்கு ஜீவசமாதி உள்ளன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு சென்று அவர் ஆசிர்வாதம் பெற நாமும் முயல்வோமே. ஒருமுறை அவ்விடம் சென்று அவரிடம் ஆசிர்வாதம் பெறுவோமாக. அகோபில்லாவில் ஒன்பது நரசிம்மர்கள் குடிக்கொண்ட மலை போல பக்கத்தில் பின் பின்புறத்தில் இருக்கிற மலையும் காசி நைனா ஐயா அவர்களை நரசிம்ம அவதாரத்தின் பத்தாவது அவதாரம் என்றும் அவ்வூர் மக்கள் கருதி அவரை வழிபட்டு வருகின்றனர்.